ஈஸ்வரா கங்காரையும் புத்திரனே பேண வகுத்தோனே பெருச்சலியும் வாகனமே. காரிமுக பிள்ளையாரே துந்தி சரிந்தோனே தொடவெருத்தோனே. என் சிந்தையும் வாடாமே சிரச விட்டும் கீழிறங்க வேணும். என் பாட்டன் கிழவனும் ஆண்ட சாமியும் இந்நேரம் தொட்டு நான் வணங்கி அந்த ஆதிபராசக்தியே மலையனூரும் அங்காளியே உன்னை தஞ்ச தஞ்ச முன்னே. ஆதி பரமேஸ்வரியே பத்தினியே வாமா. உன்னையும் 16 கையி உடையவா உன்னையும் சரணாகதி என்ன. பில்லி பிணி சூனியங்கள் அத்தனையும் பேய்க்கு ஆத்தாளே அங்காளி பேய்க்கு முண்டமுடா நீங்கோ. என் பத்ரகாளி பத்தினியும் பேய்க்கு முண்டமுடா பிள்ளிக்கும் ராசனுடா. சிங்க வாகனமும் உடையவளா என் பத்ரகாளி. அழைச்சி இட்ட நேரமெல்லாம் பத்தினியே வாமா. ஆதிசக்தி அங்காளியே பெரிய ஆண்டிச்சியே வடக்க பிறந்தவளா வடபத்திரகாளியா. தெற்க பிறந்தவளா தென்னாட்டுலையும் மலையனூர் அங்காளியே இடுகாடும் சுடுகாடும் பஞ்சு மெத்த இடகாளி. அந்த தெற்க பிறந்தவ தெற்க தென்னாடு திருநெல்வேலி ஜில்லா ஆறாம்பள்ளி கோட்டை 7000 பண்ண கடற்கரையும் ராவார வேணும். அங்க மேற்க பிறந்தவளாம் மலையாளம் தேசம் சண்டாள மையம் அரக்கு மையம் மாந்திரிகம் பத்திரகாளி கத்தவளாம்.
ஆத்தாளே பத்தினியே சிங்க பல்லழகியே சிரிச்ச முகத்தழகியே. கோண கொண்டக்காரி பொல்லாகும் கோபக்காரி. நீ குடநாட்டும் பட்டுடுத்தி. ஆத்தாளே பத்ரகாளி கொல்ல நகை நீ பூட்டி. துளுக்க கருவறுத்து தொட்டி என வேறறுத்து மலையாளம் தேசம் விட்டு ஏழாறாம் பாலாறு நொங்கு நுரையுமா குண்டாறு குணவர ஆத்துல வந்த தங்க மக நீங்கோ. அந்த கிழக்க பிறந்தவளாம் மலையனூர் அங்காளி பொதிகை மலையிலும் குத்த வச்ச தங்க மகன். அந்த சித்தலூரு கூவனாங்கூவத்தாறு குதி கொண்டவளாம் மலையனூரு அங்காளி. அந்த ஏரிக்கரையில மழை வந்தாலும் நெம்பாதுடா. ஆத்தாளே அங்காளி ஏரிக்கரையிலையும் தண்ணி வந்தாலும் நெம்பாதுலாம். அந்த நடல சுடலையா அம்மாவுக்கு நடு சுடலையும் தில்லவன காடாம். ஆத்தாளே அங்காளி நீலி சடச்சியே ஆண்டிச்சியே பெரிய ஆண்டிச்சியே தில்லவன காட்ட விட்டு செத்த நேரம் திருமுகத்தையும் திருப்ப வேணும். ஏரியாம் பெரிய ஏரியா இருகரையும் பொன்னேரி கரையிலையாம். அந்த பொன்னேரியும் கரையும் விட்டு சிங்க வாகனத்தை விட்டு இறங்க வேணும். அந்த செல்லடைக்கும் புத்துக்குள்ள செல்வி பிறந்தாளாம். மண்ணரிக்கும் புத்துக்குள்ள மாதவியும் பிறந்தாளாம். ஆத்தாளே அங்காளியே கரையாரிக்கும் புத்துக்குள்ள கருநாகமாடப்படுத்தாளாம்.
ஆத்தாளே அங்காள ஈஸ்வரியே தங்க ஊஞ்சல விட்டு பக்குவமா இறங்க வேணும் பத்தினியே. ஆத்தாளே மயான காளி கழுக்கால் எலும்பெடுத்து கல்கண்டு போல கடித்தவளாம். முழங்காலும் எலும்பெடுத்து முறுக்கு போல திண்டவளாம். பொல்லா கோபக்காரி ரோசக்கார தங்கம்லாம். அவ வாய்க்கும் அறுபுனா கைக்கும் நுறுபுனா. பச்சரிசி மாவுக்கும் தேனும் தினமாவுக்கும் கொடி சீறிவாமா. என் கோபக்கார தங்கமே வாமா.